ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் விதி சதி செய்து ஆயிரம் கதவுகளை மூடினாலும் நீ செய்யும் முயற்சியின் மூலம் ஒரு ஜன்னலையாவது திறக்க முடியும் என்பதை நீ மறக்காதே. எதை யோசித்து மூலையில் முடங்கி போகாமல், சோம்பேறித்தனமாக சோர்ந்து போகாமல் தொடர்ந்து முயற்சி செய். இது நீ முன்னேறுவதற்கான காலம். இன்று இரவுக்குள்ளாகவே நீ முழுவதுமாக கேட்டுவிட்டால், இந்த பதிவு உன் கண்களில் பட்டுவிட்டால் நாளை உனக்கானது நடக்கப் போகின்றது என்பதுதான் உண்மை. இதை முழுவதுமாக நம்பி இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு அப்படியே ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வில் எல்லாம் அர்த்தமுள்ளதாய் மாறிவிடும். என் தங்கமே, பல புண்ணிய காரியங்கள் செய்ததால் தானே இப்பதிவு உன்னால் பார்க்க முடிகிறது. அதே நம்பிக்கையோடு இதை முழுவதுமாக கேள். நீ ஒரு சில தவறுகளை செய்திருந்தாலும் கூட பல நல்ல விஷயங்களை செய்திருக்கிறாய்தானே? அப்படி இருக்கும் பொழுது உன்னால் நல்ல விஷயங்களையும் செய்ய முடியும், சாதனைகளை படைக்க முடியும் என்று நீ நம்பு. இந்த உலகத்தில் நீ யாருக்கும் சளைத்த பிள்ளையும் கிடையாது, மதிப்பு குறைவான குழந்தையும் கிடையாது. எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்று நீ நம்பும் பொழுதுதானே நான் உன் அருகில் நெருங்கி வருவேன். முடிந்த வரையில் நீ செய்கின்ற வேலையை சிறப்பாக செய்யப்பார். உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரமும் உயர்வும் உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அதற்கான ஆரம்பமாகத்தான் நாளையே நீ நினைத்தபடி நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் மூலமாக நீ வாழ்வில் ஒரு படி ஏறினாலும் கூட போதும். உன்னுடைய வெற்றி பல படியாக சரசரவென்று ஏறிவிடும். என் செல்லமே, யாருக்கும் உதவி செய்ய தயங்காதே. யார் ஒருவர் சிறு உதவி என்று கேட்டு வந்தாலும் முடிந்தால் உதவி செய். அப்படி இல்லை என்றால் அவர்களிடம் நான்கு வார்த்தை ஆறுதலாக பேசி அனுப்பி வை. அதை விட்டுவிட்டு நடந்து முடிந்ததை நினைத்து வருத்தப்படுவதும், அவர்கள் தவறு செய்தார்களே, இவர்கள் எனக்கு துரோகம் செய்தார்களே என்று மற்றவர்களை குத்தி காட்டி பேசிக் கொண்டிருப்பதும், தேவையில்லாமல் மற்றவர்கள் வாழ்க்கையோடு உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு துவண்டு போகவும் வேண்டாம். அதே நேரத்தில் எல்லோர் கண் முன்னாடியும் நான் நன்றாக வாழ வேண்டும், எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும், யார் மனதிலும் என் மீது பகை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தால் தேவையில்லாமல் நிம்மதியை இழந்து விடுவாய். இங்கு நல்ல மனிதர்கள் யாராலும் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. என் செல்லமே, உன் உன்னால் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் நீ செய்ய முயற்சி செய். செய்ய முடியாத செயல்களை என்னிடம் விட்டுவிடு. எந்த செயலையும் உன்னால் செய்ய முடியாத தொழிலையும் நான் உன்னிடம் விட்டுவிட மாட்டேன். எல்லாம் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான விஷயத்தில் நிச்சயம் நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கும் கல்வியானாலும் தொழிலானாலும் நீ வாழும் வாழ்க்கையாக இருந்தாலும் கூட எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டு பொறுமையினை பெருக்கிக் கொண்டு கோபத்தை உன் கட்டுப்பாட்டினுள் வைத்து வாழ ஆரம்பித்து விட்டால் எங்கும் எதிலும் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சிந்தித்து செயல்படு என் தங்கமே. நடந்து போகக்கூடிய பாதையில் எப்படி மேடு பள்ளம் இருக்கிறதோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என்பது கலந்துதான் இருக்கும். அதை ஒரு சிறு புன்னகையோடு வரவேற்று கடந்து போய்கொண்டே இருந்தால் வாழ்க்கை என்னும் பாதை உனக்கு சுகமாகவே இருக்கும். நிதானத்தை எப்பொழுதும் உன் மனதில் வைத்துக்கொள். வாழ்க்கை உனக்கு தெளிவான பாதையை நிச்சயம் உனக்கு காட்டும் என் செல்லமே. நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடத்தை நான் உனக்கு சொல்லட்டுமா? எல்லோருக்குமே எதுவுமே கிடைக்காது என்று எழுதப்படவில்லை. எல்லோருக்கும் அவரவர் ஆசைப்பட்டது கிடைக்கத்தான் போகிறது. ஆனால் அதற்கான காலம்தான் வர வேண்டும். அப்படி உனக்கான காலமும் நேரமும் வரும் வரை மற்றவர்கள் தரும் வலியையும் அவர்கள் செய்யும் கஷ்டங்களை சிறிது பொறுத்துக்கொள் என் செல்லமே. விரைவில் உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுகிறேன். மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயங்கள். மௌனம் என்பது நிறைய பிரச்சனைகளை குறைத்துவிடும். உனக்கு பிடிக்காதவர்களும் உன்னை பிடிக்காதவர்களும் வந்து பேசும் பொழுது நீ சிறிது மௌனமாக இருந்துவிடு. அதே நேரத்தில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை யார் சொன்னாலும் அந்த நேரத்தில் சிறிய சிரிப்பை மட்டும் உதிர்த்துவிடு என் செல்லமே. ஏனெனில் சிரிப்பு என்பது நிறைய பிரச்சனைகள் வராமல் தடுத்தும் விடும், பிரச்சனைகளை தீர்த்தும் விடும். அதனால் மௌனமும் சிரிப்பும் எவ்வளவு சக்திகள் வாய்ந்தது என்பதை நீ அதை அனுபவித்தால் மட்டும்தான் உணர முடியும். எப்பொழுதும் மௌனத்தையும் சிரிப்பையும் உனது சொந்தமாக வைத்துக்கொள். பேச்சில் இனிமையையும் கொள்கையில் தெளிவையும் நீ செய்யக்கூடிய செயலில் உறுதியும் இருந்தால் நிச்சயமாக நீ சாதனை படைத்து விடுவாய். இப்பொழுது இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் சோதனையை தாங்கிக் கொள் என் செல்லமே. ஏனெனில் சோதனைகள் மூலமாகத்தான் நீ யார் என்பதை உன்னாலேயே புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் உணர்த்துவதற்காகத்தானே சில சோதனைகளை நான் உன் வாழ்வில் கொடுக்கிறேன். அந்த சோதனைகள் மூலமாக நீ உன்னையும் புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கை என்பது என்ன, அதை எப்படி எதிர்கொள்வது என்ற ரகசியத்தையும் நீ புரிந்து கொள்வாய். மொத்தத்தில் எல்லாமே நான் உன் நன்மைக்காகத்தான் செய்கிறேன். யாராவது உன்னை தாழ்த்தி பேசும் பொழுது நீ ஊமையாய் இருந்துவிடு. உயர்த்தி பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் கூட அதை கேட்காத செவிடன் போல இருந்துவிடு. நிச்சயமாக உன்னால் வாழ்வில் வெற்றி பெற முடியும். உயர்த்தி பேசுவதும் தாழ்த்தி பேசுவதும் மற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் நீ யார் என்று உனக்கு முழுவதுமாக தெரியும் தானே? அப்படி என்றால் மற்றவர்கள் பேசினால் என்ன?
அதை ஏன் நாம் காதில் போட்டுக்கொள்ள வேண்டும்? அப்படியே விட்டுவிடு. யாராவது உன்னை குறை சொன்னால் பதிலுக்கு எதிர்த்து பேசவும் வேண்டாம். உயர்வாக பேசினாலும் அதை கேட்டு மனதில் ஆணவப்படவும் வேண்டாம். என்ன நடந்தது என்று நீ யோசிப்பதை விட நடந்த விஷயத்தை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதானே வாழ்க்கை. நல்லது நடந்தால் அதற்காக சந்தோஷப்பட்டு விட்டு அப்படியே அதை விட்டு கடந்து வந்துவிட வேண்டும். கெட்டது நடந்தாலும் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்காமல் இதுவும் கடந்துவிடும் என்று அதை நினைத்து கடந்து வந்துவிட வேண்டும். உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை என் செல்லமே. தேவையில்லாத தீய விஷயத்தை மறக்க முயற்சி செய். நிச்சயமாக உன்னால் முடியும். அதை மறக்கும் பொழுதுதானே உனக்கான நல்லது உன்னுடைய எண்ணத்திற்கு வரும். வலிமையான எண்ணமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருந்தால் போதும். மனிதர்களாகிய நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி செய்தாலும் அதில் நிச்சயம் வெற்றியை ஈட்ட முடியும். இந்த சனி பகவான் சொல்வதை ஒருபொழுதும் அலட்சியப்படுத்தாதே என் தங்கமே. முடியாது என்று நீ சொல்வதை காட்டிலும் முயற்சி செய்கிறேன் என்று சொல்வதுதானே உன் வெற்றிக்கான பாதையாக இருக்கும். எதையும் முடியாதே என்று யோசிக்காதே. முயற்சி செய்யலாம் என்று செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற வேண்டும் என்பதற்காகத்தானே நான் நாளையே நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பேன் என்று நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். நீ பேசக்கூடிய வார்த்தை உன்னுடையது என்பதற்காக மனதில் பட்டதையெல்லாம் எல்லோரிடமும் பேசிவிடாதே. ஏனெனில் உன்னை சரியாக புரிந்து கொண்டவர்கள் நீ என்ன சொல்ல வருகிறாய் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் உன்னை சரியாக தெரியாதவர்கள் நீ ஏதோ தவறு சொல்கிறாய் என்று உன்னை விட்டு பிரியத்தான் யோசிப்பார்கள். எல்லா இடங்களிலும் அளவோடு பேசு. உரிமை இருக்கிறது என்று மனதில் இருப்பதையெல்லாம் அப்படியே போட்டு உடைத்து விடாதே என் செல்லமே. சரியான செயலை சரியான வழியில் சரியான நேரத்தில் செய்தால் நீ செய்யும் செயலிலெல்லாம் பலன் அதிகமாக கிடைக்கும். அதற்காகத்தான் எதை யோசித்தாலும் உடனே செய்துவிடு என்று சொல்கிறேன். உன்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உன் உன்னை ஊக்கப்படுத்துகின்ற நல்ல குணம் கொண்ட மனிதர்களுடன் மட்டுமே பழகு. அவர்கள்தான் உன்னை விழும்பொழுது எல்லாம் தாங்கி முன்னேற்றிச் செல்வார்கள். அப்படி இல்லாமல் இது உன்னால் முடியாது என்று யார் உன்னை தூற்றிவிட நினைக்கின்றார்களோ, யார் உன்னை தள்ளிவிட யோசிக்கிறார்களோ அவர்களிடம் இருந்து கொஞ்சம் விலகியே இரு. பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையே எனக்கு வந்துவிடக் கூடாது என்பதை காட்டிலும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய துணிவோடும் தைரியத்தோடும் நீ இருந்தால் உன் வாழ்க்கையை நீ சுலபமாக வாழ்ந்து விடலாம். நீ நினைத்ததையும் உன்னால் சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.